ரிஷபம், இந்த வாரம் சிறந்த நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதியாக தெரிகிறது. அறிவு மற்றும் மன உறுதி அதிகரிக்க சிறந்த வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் அறிவுசார் உறவுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். குழுப்பணி மற்றும் பரஸ்பர ஆதரவு உணர்வு வளர்க்கப்படும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் ஒருவர் மேல் ஒருவர் வைத்திருப்பீர்கள். ஆழ்ந்த அக்கறையின் காரணமாக குடும்ப வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் மாறும். வாழ்க்கையின் சவால்களை எவ்வாறு அமைதியாக வழிநடத்துவது என்பதை கற்றுக்கொள்ள குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் மற்றொருவரை தங்களின் வழிகாட்டிகளாக பார்ப்பார்கள். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் ஆன்மீக விழிப்புணர்வுக்கு வழிவகுக்கும். தனிநபர்கள் தெய்வ வழிபாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள். பெண்களின் ஆதரவு மற்றும் லட்சுமி தேவியின் கடாட்சம் தொடர்ந்து இருப்பதால் பொருளாதார சூழல் சாதகமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். குறிப்பாக புதிய தொழில் வாழ்க்கை அல்லது தனிப்பட்ட வளர்ச்சியை தேடுபவர்களுக்கு இந்த வாரம் பொருத்தமானது.